இன்னும் ரெண்டு மீன் மட்டும் பிடிங்க, அதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மூடியில மூடியில அமைக்கிட்டா கீழே.
ஆ, உள்ள அமுக்கி விட்டுட்டு வாயில காவி விடு. ஆ, அவ்வளோதான், கரெக்ட். இப்போ பாரு, ரெண்டு மீனை பிடிச்சிருவான். தண்ணி வாத்திட்டு வீசு. இந்த பர்பீன். சரி, டக்கு டக்கு டக்குன்னு தான் முடியுமா? சரி, ரெண்டு மீன் ரே, ரெண்டு மீன். ஆ, இப்போ இதை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் சூப்பராக சமைச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி ஆற்றுல மீனை பிடிச்சாச்சு. ஆ, வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி வந்துக்கிட்டு நம்ம ஆற்றுல ஆறுனா தனியாக இருக்கிறதுல கடல் மாறும் சந்திக்கிற இடம் எங்கள் மூக்கையூரில். அந்த ஹார்பரு, அந்த சின்ன போட்டுகள் கிடக்கிற இடத்துல டொரினா பாட்டலை வச்சு நம்ம மீன் பிடிச்சிருக்கிறோம். அந்த மீனை தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். ஏன்னா போனோம், சும்மா ஒரு டொரினா பாட்டில் அப்படி ரோட்டில் கிடந்துச்சு, அப்படியே எடுத்து வெட்டி அதை செட் பண்ணி அதில் வந்து மீனை பிடிச்சிருக்கோம். உண்மையிலேயே அந்த அந்த வீடியோ இதுக்கு முன்னே போட்டிருக்கோம், போய் பாருங்கள் எப்படி அந்த மீனை பிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறத. அதுக்கப்புறம் இப்போ அந்த மீனை தான் நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு சமைக்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
சரையா
இது சுண்டு, அது சொரையா சிறையா சொல்லு.
இதோட பெருசா இருந்தா கேரை.
கேரையா?
கேரை இல்ல, அது என்னது?
பெருசாக இருந்தால் சிறையா, சின்னதாக இருந்தால் சுண்டு, அவ்வளோதான். அதுக்கு சில இடங்கள்ல மடவான்னு சொல்லுவாங்க.
ஆ, மடவா.
அப்புறம் கேரைனா அது சூறை, சூறை மீன் சின்னதாக இருந்தால் சூறை, பெருசாக இருந்தால் கேரை.
சாரி, மடவானே. சில ஏரியாலாம் மடவான்னு சொல்லுவாங்க.
மடவா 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 சுண்டுப்பொடி செறையா.
அம்மா அம்மா, தென்னை மரம் குச்சி இந்த அதுல இருந்து உருவிட்டு வாங்க.
ம் ம்
இருக்குல்ல.
அது பிள்ளைகளுக்கு தனியாக பொரிச்சு கொடு. சின்ன குட்டிங்க தான் அழகாக திங்கும், தங்க குட்டிங்க. இந்த மீனில் அதிக செதிலும் இருக்கும், முள்ளும் இருக்கும்.
ம்.
ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் விலை வந்து இது கம்மியாக தான் போகும்.
இது பெருசாக இருக்கனாலும் பிச்சு பிச்சு தின்னலாம். இதே குட்டியாக இருந்துச்சுங்களேன், அப்படியே வாயில போட்டு அம் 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 சாப்பிடலாம். மூக்கு இருக்குமா?
செத்தவனுக்கு மூக்கு இருக்காது ஒழிய, உயிரோடு இருக்கிறவனுக்கே மூக்கு இருக்காது, இதில் செத்தவனுக்கு மூக்கு இருக்குமாங்க?
செத்தா ஒரு மூக்கு எப்படி இருக்கும்?
தெரியலையே. ஆவுனா செத்தவனுக்கு மூக்கு இருக்குமான்னு ஏன் அப்படி சொல்கிறாங்க தெரியலையே.
ஆ, பேசாம மீன் வெட்டுற கத்திரிக்காய் வாங்கிடுவாங்க.
இந்த கத்தி இருந்து மீன் வெட்டுற கத்திங்க, அதை வச்சு வெட்டியிருக்கலாம் நேரம்.
எனக்கு அதை வச்சு வெட்ட தெரியாது. ம், பார்த்தீங்களா? சி குடலும் பெருசாக இருக்கும் போல. மனிதனுக்கு மனித குடல் மாதிரியே இருக்குது. இதை வச்சு பா சயின்ஸே நடத்திடலாம் போலயே. இந்த குடலை வச்சு பெருங்குடல் சிறுகுடல்.
ம் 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 நீள நீளமாக எடுத்துருக்கு. அந்த குச்சியில் என்ன ஊற்றி வச்சிருக்கீங்க?
எப்படி ஐயோ, இன்னொன்று காணும்.
இன்னொன்று கணக்கு தேடிக்கிறேன்.
இந்த மீனுக்குள்ளே இருக்கும். இது யாருக்காண்டி குத்தி வச்சிருக்கியா?
பிள்ளைகளுக்காண்டி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்னென்னா எந்த மீனோ இறாலோ பொரிச்சா கலந்து வச்சுக்கிறது பிள்ளைகளுக்கு.
சரி சரி பொரி, டைம் ஆயிட்டு பசிக்கு.
இதை இதை பறிச்சு நம்ம வீட்டில் அரைச்ச உங்கள் மீனவன் குழம்பு
சொல்லு பொடி மசாலா பொடி வேணுமா கான்டாக்ட் பண்ணிக்கிறீங்க.
மீன் பொரிக்கிறபடி. ஆமாம், மீன் வேணுமா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி நல்லா வரணும். நம்ம ஒரு பக்கம் சுற்றினா அது நம்மளும் ஒரு பக்கம் சுற்றுது.
அது எதுவுமே போட தேவையில்லை.
ம்
ம்
தண்ணி மசாலா எல்லாத்தையுமே வைப்பீங்களா? ஆ, எல்லா பொடியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ போடுவோம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ சிறையான தூக்கி போட போகிறோம். ஆ, என்ன என்ன கணம் என்ன கணம் வைக்க முடியும் போல. ஆ, இவ்வளோதான் வைக்க முடியும் போல.
படுத்து
ம், ஐயோ ஃபஸ்ட்டு இருக்கிறது இதெல்லாம் கை நனைஞ்சு
கொத்திக்கையா நீ
என்ன பிள்ளைகளுக்கு இதான்ப்பா பெரிய மீன். உள்ளே வர இல்லை, இந்த மீனுக்கு சண்டை வந்துடும். உண்மைதானே?
இன்னும் கால் மணி நேரம் ஆனால் பிள்ளைங்க வந்துடும்.
ம்,
ம் வீடியோ பண்ண ஆரம்பிச்சா தான் ஒன்று ஒரே நேரம் சாயங்காலம் சாப்பிடுதானே.
அதுவும் அதுவும் உங்கள் மீனை வெளியே போனால் சாயந்தரம் வந்துடும்.
இப்படி எடுத்து அப்படியே அழுத்தி பாருங்க, குட்டிக்குள்ளே இருக்குது. ஏம்மா வரமாட்டேங்குது.
நான்ஸ்டிக் அப்படி
ஐயோ
அங்கே கேனில் ரெண்டு மீன் பிடிச்ச மாதிரி இந்த சட்டாப்பையில் ஒரு ரெண்டு மீனை எடுக்கிறியோ?
சென்டரில் பிடிக்கணும்.
இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பி
என்னது ருஷிஷி ருசி
ருசி ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ருஷிஷியா இதான் பொம்பளை பிள்ளை நாட்டிலே இருக்கிறது. ருஷிஷி
ருசிச்சின்னா என்ன பொம்பளை புள்ள சொல்லு? ஆ ஆ ருசிச்சின்னா ஏ இப்போ நான் ருசிச்சின்னு சொன்னதுக்கு பொம்பளை பிள்ளைக்கு என்ன இருக்குது எனக்கு சொல்லணும்.
தெரியலையா? பேர் இருக்கும்ல.
ருசிச்சின்னு எந்த பொம்பளைக்கு பேர் இருக்கு? ஆளை பொறு வெளுத்துருவேன்.
என்னங்க என்ன
நல்ல புருஷன், உத்தமனான புருஷனை குறை சொல்லக்கூடாது.
உங்களுக்கு சொன்னா
அப்போ என்ன ஏதோ பொம்பளை பிள்ளை நல்ல பிள்ளைய இருக்கிறேன்னு சொல்கிற?
இதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க பேசுறது இல்லையா?
ஏ ஒரு ஒரு யூடியூபர்னால் நிறையா பேர் பேசத்தான் செய்வாங்க. நல்லா இருக்கலானே, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படி பேசத்தான் செய்வாங்க.
நீங்கள் மாட்டீங்க, திரும்ப மாட்டேங்குது. ஆ பார்த்தீங்களா?
வையங்க சைடு.
வேணா ஒன் டூ இப்படி எடுத்துப்போம்.
ம்
இது ஒரு தலை.
இப்போ பாருங்க, நல்லா கொப்பு நிறையா மீனை பொரிச்சு வச்சாச்சு. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து இந்த மீனில் இருக்கும் கொப்புளின்னு சொல்லுவோம், தொப்புள். இந்த மீன் குழானது இந்த சுண்டுபடி சரையா மீன்கள் வகையில் மட்டும்தான் இருக்கும், மற்ற எல்லா மீன்லையும் இருக்காது. இதை வந்து நாங்கள் சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் போயிருக்க அதுகளுக்காண்டி தனியாக பொரிச்சிருக்கோம். நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த இதுக்கெல்லாம் சண்டை போடுவோம், எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு. ஏன்னா பொரிச்சு இதை சாப்பிட்றதுக்கு சூடுதுடா. இதை வந்து அப்படியே எடுத்துருவோம்.
ஏ உருட்டிய
ஆமா.
ஆமாம், ஒன்று ஒன்று நான் டேஸ்ட்டு பார்க்குறேன்டி, வெந்திருக்கான்னு பார்க்கணும்ல.
ம், உருவ விட்டுட்டு பேசக்கூடாது.
அப்புறம் வந்து இந்த மீன் பிடிச்ச எண்ணெயில் இந்த தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்தால் சூப்பராக இருக்குன்னு ஒரு வீடியோ பார்த்தேன். அதனால இப்போ நான் வந்து அதை செஸ்கிரீன்ட்ட வெட்ட சொல்லிட்டேன். மீன் பொரிக்கும் போதே போட்டு பார்ப்போமே, நல்லா தான் இருக்கும். ஏன்னா மீன் ஸ்மெல்லுக்கு நல்லா இருக்கும், அது நல்லாவே தெரியும். வெறும் தக்காளியை வதக்கினாலே சூப்பராக இருக்கும். அதில் மீன் எண்ணெயில் போட்டு இதை வதக்கணும்னா இன்னும் சூப்பராக தான் இருக்கும். அப்படியே இதை விரவி அவ்வளோ தூரத்து நீ பக்கத்தில் வாய
ம்,
போதுமே, கட் பண்ணுங்க. இந்த நீ வாங்கி கையில்.
நாளை நாளை சட்ட கடையில் வேலை பார்க்குறீங்க.
ம்
இதில் அள்ளி வைக்கணுமா?
அப்படி தட்டு தூக்கி தட்டிட்டு. ம் ம்
தட்டிக்கிறவா அப்படியே அடுத்த
ம் ம் ஓ சூப்பர்.
அப்படியே நில்லுங்க, சுட்டு விட்டுருவேன்.
ம் வை அதை வை, எனக்கு அது சோத்தை விரவி சாப்பிடுவேன். அதில் மீன் வரவுன அந்த மீன் பொரிச்ச அந்த மசாலாவில் அப்படி தக்காளி வெங்காயத்தை வதக்கிட்டு அதே அப்படி சோத்தில் நம்ம விரவிட்டு இல்லை
ம் சாப்பிடு சாப்பிடு
ஒரு பட்டத்துலேயே ஒரு பரிசை தூக்கிடுவோம்.
அதான் பெரிய மீன். ஐயோ வருத்தி,
இந்த இந்த இருக்கிறது பெரிய மீன். ம் அதான் பட்டது. இந்த தலையெடுத்தீங்கன்னா உனக்கு அந்த பட்டதோட பெரிய மீன். அதுதான் எல்லாத்தோட பெரிய மீன் தெரியுமா இல்லையா?
அதோடைய தலை இருந்தா இருக்கு பாருங்க. ஏய், என்ன வேற விஷயம் தான் பேசக்கூடாது, நான் மீனை பற்றி தான் பேசுகிறேன்.
இந்த மாதிரி அப்படியே நல்லா விரவியாச்சு.
சத்தம் மூச்சு இல்லாமல் எடுக்கணும்.
ம் நல்லா நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
ம்
நல்லா
வேற பாட்டு பாடி
பாருங்க, செம்ம டேஸ்டியா. நாங்கள் ரெண்டு பேரும் தான் போய் பிடிச்சிட்டு வந்தோம்
சார்.
டொரினா பாட்டலுக்குள்ள.
சார் என்ன சார், நீ எந்த சார்?
இந்த பாருங்க, அப்படியே ஒரு பீஸ் எடுத்துக்கிறோம். அப்படியே கொஞ்சம் சோறு எடுத்துக்கிறோம்.
என்ன அல்டிமேட்டாக இருக்கா?
சோறு எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் மீன் எடுத்துக்கிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டோமா. சரி மக்களே, சூப்பராக பிடிச்சிட்டு வந்து சூப்பரான ஒரு சாப்பாடு. பாய்.